ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிற கோயில் பார்த்திங்கனாக்கா, வசிஷ்டர் அவர் கையாலே வந்து ரெஜிஸ்டர் பண்ணி இங்கே வந்து பூஜை பண்ண ஒரு லிங்கம் இருக்குது. அவர் வந்து தவம் பண்ணியிருக்கார் இந்த காட்டில் வந்து. அதாவது வேப்பூர் அப்படிங்கிற காடு ஊர். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வேப்ப மரம் வந்து அதிகமாக இருந்ததுனால வேப்பூருங்கிற பேர் வந்ததாக சொல்கிறாங்க. இங்கே வந்து வசிஷ்டர் வந்து தவம் பண்ணி ஒரு பூஜித்த லிங்கம் தான் இந்த ஊர். அதோட கோயில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் வந்து அந்த ஆறு காடு சொல்கிறாங்கல்ல, அந்த ஆறு சிவலிங்கம் வந்து பூஜித்த இடத்துல இது ஒன்று. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா விஷாரம். நான் ஏற்கனவே சொன்னேங்கல்ல விஷாரம், அதாவது வேலூர் அடுத்து விஷாரம், மேல் விஷாரம், அதுக்கு இடையில் வேப்பூருங்கிற ஒரு ஊரில் இந்த தலம் இருக்குது. 2000 வருஷம் பழமையான ஒரு ஆலயம் சொல்கிறாரு குருக்கள். இப்போ அந்த கோயிலுக்குள்ள தான் போயிருக்கோம். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சிற்ப கோயில்னு சொல்லலாம். அதிகமான தூண்களில் சிற்பங்கள் இருக்குது. இது வந்து உள் பிரகாரத்தில் நான் வீடியோ எடுத்துனுக்கிறேன். இப்போ வந்து நம்ம அனுமதி கேட்கணும் அவர்கிட்ட, இதை வந்து வீடியோ எடுக்கலாமா அப்படின்னு கேட்கணும். அவர் வந்து உள்ளே இருக்கார். அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு முழு வீடியோ எடுக்கலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். இதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கனாக்கா, இந்த வாசலில் இருக்கக்கூடிய, அதாவது இடது பக்கம் சுவத்தில் ஒரு பல்லி மாதிரியான உருவம் இருக்குது. இது எதுக்குனாக்கா, நம்ம மேலே பல்லி வீட்டில் ஏதாவது வீழ்ந்துச்சுனாக்கா, தொடையிலையோ தோள்பட்டையிலையோ தலைமாலையோ எங்கேயாச்சும் பல்லி வீழ்ந்து போனால், இந்த கோயிலுக்கு வந்து இந்த பல்லியை வந்து கையில் தொட்டு நீங்கள் வந்து தலை மேலே வச்சிக்கிங்கனாக்கா இந்த தோஷ நிவர்த்தி எதுனா இருந்தால் கூட போயிடும் அப்படின்னு சொன்னார். அந்த சவத்தில் இருக்கக்கூடிய பல்லி இதுதான். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து நிறைய பரிகாரத்துக்காக வராங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதங்க, வேலை இல்லை, வீட்டில் கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை, மன கஷ்டம் எதுவாக இருந்தாலும் வந்து இங்கே வந்து எல்லா கோயிலையும் சொல்கிற விஷயந்தான். இருந்தாலும் இங்கே என்னன்னாக்கா பூஜைங்க வந்து அதிகப்படியான பூஜை பண்ணுறதா சொன்னாங்க. நிறைய பேர் வராங்க. இப்போ நான் வந்து இந்த பதிவில் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா சர்வேஸ்வர சந்நிதி இருக்குது. அந்த சந்நிதியில் பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இங்கே பூஜை பண்ணுறாங்க. ரொம்ப விசேஷமான ஒரு பூஜை பண்ணுறாங்க. அதில் வந்து கலந்துக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எதனா தோஷம் இருந்தாலும் நீங்கும், அதே சமயத்தில் கஷ்டங்கள் இருந்தாலும் வந்து தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் அந்த சர்வேஸ்வரர் ஆலயம். இங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமை, கடைசி ஞாயிற்றுக்கிழமை வந்து யாக பூஜையும் பண்ணுறாங்க. கடைசி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னாக்கா யாக பூஜையும் பண்ணுறாங்க. மாங்கல்ய தோஷம் இருக்கிறவங்க வரலாம். அவர் நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு, ஆனால் நமக்கு தெரில. அதனால் வந்து இங்கே வந்து பூஜை பண்ணிட்டு போனாக்கா ரொம்ப விசேஷமாக வந்து பண்ணுறாங்க. நீங்கள் வந்து கலந்துக்கலாம், இதை வந்து தெரியப்படுத்துங்க மக்களுக்கு, நிறைய பேருக்கு தெரில இங்கே இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு சொன்னார். அதுக்காக தான் இந்த வீடியோ. பக்கத்தில் பார்த்தா பிரத்யங்கா தேவி இருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசைக்கு அமாவாசைக்கு வந்து யாக பூஜை பண்ணுறாங்களாம். இந்த யாக பூஜையில் பார்த்தீங்கன்னாக்கா மிளகாலாம் போட்டு ரொம்ப ஒரு விசேஷமாக பண்ணுறதா சொன்னார் அவர். அமாவாசை அன்றைக்கி வந்துனாக்கா இந்த பூஜையில் கலந்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். இதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இவர் இந்த தலத்தில் வந்து அருணகிரிநாதர் வந்து பாடல் பெற்ற தலம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொன்னார். இந்த நரசிம்மர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இளைஞனை வதம் பண்ணுற அதனுடைய சில ஓவியம்தான் இது. இது மாதிரி தூணுங்களில் நிறைய சிலைகள் இருக்குது. ஏன்னா இந்த வீடியோ ஒவ்வொன்றும் எடுத்து போட்டாக்கா அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ நேரம்லாம் பார்க்க மாட்டாங்க மக்கள், தள்ளி தள்ளி விட்ருவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி எடுத்துருக்கோம். அருணகிரிநாதர் வந்து பாடல் பெற்ற தலம், முருகருக்கு தனி சந்நிதி உண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து தனித்தனி கோயில் இருக்குது. 2000 வருஷம் பழமையான ஒரு ஆலயம். எல்லா கோயில்களுக்கும் போகிறோம், இல்லைன்னு சொல்ல, யாருக்கு எங்கே பிரச்சனை தீரும்னு சொல்ல முடியாது. நம்ம பண்ணுற ஒரு சின்ன விஷயம் பெரிய சந்தோஷத்தை தரலாம். ஏன்னு சொன்னால் சில பேருக்கு தெரியாது, எல்லா கோயிலுக்கும் போவோம், இந்த கோயிலுக்கு போனால் பிரச்சனை தரும், அந்த கோயிலுக்கு போனால் பிரச்சனை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் போவோம் தான். ஆனால் உண்மையிலே எந்த கோயிலுக்கு போனால் பிரச்சனை தரும் யாருக்கும் தெரியாது. சில நேரத்தில் நம்ம எடுத்து வைக்கிற அடி அது மாதிரியான ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குன்றது நம்பிக்கை தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப வருஷமாக பூஜை பண்ணுறதுனால அதனுடைய மந்திர சொற்கள் வந்து இங்கே எப்போவுமே இருக்கும், ஒவ்வொரு தூண்லேயும் இருக்கும். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மளை பின்தொடர அமான சக்திகளோ இல்லை கெட்ட அதாவது துஷ்ட கிரகங்களுடைய தாக்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க, அது மாதிரியான இருக்குதானுக்கா இங்கே வந்து போகிறதுனால அதெல்லாம் கழிஞ்சு போகும்னு சொல்கிறாரு. நம்ம அறியாமல் சில விஷயம் நடக்கும்னு சொல்கிறாரு. ஏன்னா இவ்வளோ காலமாக பூஜை பண்ணுறாங்கன்னு சொன்னாக்கா, இவ்வளோ காலமாக யாக பூஜை பண்ணுறாங்க. அப்படி எல்லா வித பூஜையும் பண்ணும்போது தமிழ் எழுத்தே மந்திர எழுத்துன்னு சொல்கிறோம் நம்ம. அப்படி இருக்க பட்சத்தில் அந்த மந்திரமானது இங்கே வந்து ஒரு மலை மாதிரி குவிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. அப்போ நம்ம இதுக்குள்ளே வரும்போது நமக்குள்ளே இருக்கிற கெட்ட எண்ணங்களோ கெட்ட ஆற்றல்களோ சில மன அழுத்தங்கள் அது மாதிரியான சம்பவம் கூட நம்ம உடம்பு கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வந்து இங்கே வந்தால் தீர்ந்துருன்னு சொல்கிறாரு. ஏன்னா வந்து முக்கியமான 6 பேர் வந்து இங்கே தவம் பண்ணியிருக்காங்க. அவங்கவுங்க ஒரு இடம் தேர்ந்தெடுத்து தவம் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து வடதிசை, தென் திசை, ஆத்தாங்க, அதாவது ஆறு நடுவில் பாலாறு ஓடி இருக்குது. அந்த கரை ஓரமாக தான் வந்து அந்த காடுகள் அமைஞ்சிருக்கு. அதில் ஆளுக்கு ஒரு இடத்த பிடிச்சி அவங்கவுங்க தவம் பண்ணியிருக்காங்க. சிவனையும் பார்வதியும் தரிசிக்கணும்னு வேண்டி இது நடந்ததாக சொல்கிறார் இந்த நிகழ்வு வந்து. எது எப்படியோ இந்த கோயிலுங்கெல்லாம் வந்து சில பேருக்கு தெரியுதில்லை. அதனால் வந்து இந்த மாதிரி பழமையான ஆலயங்கள் வந்து போகிறது ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்கிறேன். ஒரு விளக்கு போட்டு போகலாம் வந்து கூட. வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஆளுங்களுக்கே கூட சரியாக தெரியலை. நான் யதார்த்தமாக நான் இந்த பக்கம் வந்தேன் ஒரு வழியாக வேலையாக, அப்போ பார்த்தா இந்த கோயில் இங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் தேடும் போது தான் தெரியுது. அப்போ அவர் சொன்னார், இந்த மாதிரி 6 கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நான் 2-3 கோயில் எடுத்துட்டேன் வீடியோ. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தட்சிணாமூர்த்தி சிலை இருக்குது இல்லைங்க, அதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற கல்வெட்டில் மீன் மாதிரியான வடிவம் இருக்குது. தட்சிணாமூர்த்திக்கு 4 கால் மண்டபத்தை இந்த கோயிலில் தான் பார்க்குறேன். ஏன்னா மற்ற இடத்துலலாம் வந்து எதனா ஒரு ஓரமாக, அதாவது அந்த திசையில் அவங்க தட்சிணாமூர்த்தி இருக்கக்கூடிய திசையில் அவங்க வந்து அந்த 2 கால் தூணு தான் இருக்கும். இங்கே 4 கால் மண்டபம் தட்சிணாமூர்த்திக்கு. அந்த குகை உள்ள அந்த கோயிலுக்குள்ளே பார்த்திங்கன்னா மேலே பார்த்திங்கன்னா மீன் இருந்துச்சு. இது ஒன்று அந்த காலத்தில் கட்டினவங்களுடைய சிம்பலாக இருக்கலாம், இல்லை வேறு எதனா காரணத்துக்காக இருக்கலாம். நிறைய விஷயம் கோயிலுங்க இருக்கிற விஷயம் நமக்கு தெரியுதில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த போர்டு வந்து இந்த 6 கோயில் இருக்குது. அதாவது வட திசையில் ஒரு 3 கோயிலும், இது வட திசையில் 4 கோயிலும், தென் திசையில் ஒரு 3 கோயிலும், மொத்தம் 7 கோயில் இருக்குதா சொன்னார். அதோடைய மேப் தான் அது.
இது சுமாராக பார்த்தீங்கன்னாக்கா விரிஞ்சிபுரத்தில் இருக்கிற மார்பந்தீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்தில் பாதி சைஸ் இருக்குது. எல்லா முருகர், வள்ளி தெய்வானை எல்லாருக்குமே தனித்தனி சந்நிதி வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு கோயில் சொன்னார் பேர், அது எனக்கு மறந்து போச்சு குருக்கள். அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிலை தான் இங்கேயும் இருக்குது இந்த கல்வெட்டில் அப்படின்னு சொன்னார். இங்கே நிறைய கல்வெட்டில் சின்ன சின்ன உருவங்களில் வடிவங்களாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் வந்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப பொறுமையாக பார்க்கலாம். அந்த கோயிலுக்குள்ள இருக்கிற நிறைய விஷயங்கள் அவருக்கு சொல்கிறதுக்கு நேரம் இல்லை, இதே டைம் ஆகி போச்சுன்னு சொல்லிட்டாரு. இங்கே பார்த்தீங்கன்னா காலையில் வந்து 6 மணிக்கு திறக்கிறாங்க, 10 மணி வரைக்கும் தான் அந்த திறந்து வச்சுருப்பாங்க. அதே மாதிரி சாயங்காலம் பார்த்தீங்கன்னாக்கா 4 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இருக்குது கோயில். இரவு நேரத்தில் 10 மணி வரைக்கும் ஒரு காலம் ஞாயிற்றுக்கிழமை சில பூஜைகள் இருக்கிற காலத்தில், பிரதோஷ காலத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா அவர் சொன்னார் 10 மணி கூட ஆகிடும்பா, அந்த மாதிரிலாம் பூஜை நடக்கும் இங்கெல்லாம் அப்படின்னு சொன்னார். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடியவங்க பித்திருக்கள் தோஷத்துக்கு கூட வந்து போகிறாங்க. நான் வரும்போது பார்த்திங்கனாக்கா ஒரு பஸ்ஸில் வந்தாங்க. அவங்க எந்த ஊரை சேர்ந்தவங்கலாம் நான் கேட்கல. ஆனால் வந்து ஒரு பஸ்ஸு ஃபுல்லாக வந்து இறங்குனாங்க. அப்புறம் வந்து 2 ஆட்டோவில் வந்து இறங்குனாங்க. அவர் ஐயரை கேட்டேன் நான், இவங்கெல்லாம் யார், என்ன விஷயமா வந்திருக்காங்கன்னு கேட்டேன். இந்த மாதிரி இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்க வந்து பித்திருக்கள் தோஷம் வந்து அந்த காரியம் முடிஞ்சு வந்து துணியெல்லாம் கூட கொடுத்துட்டு போவாங்க. அவர் ஏதோ சொன்னார், அது எனக்கு சரியாக தெரியல. அந்த மாதிரியான வந்து விஷயங்கள்லாம் வந்து கூட இந்த கோயிலில் நடக்குது. சரியான அட்ரஸ் சொல்லணும்னு சொன்னாக்கா வேலூர் அடுத்து சென்னை போகிற ரூட்டு மேல் விஷாரம், அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா வேப்பூர்னு வரும். இது வந்து ஒரு சின்ன கிராமம் மாதிரி இருக்குது. உள்ளே போகணும். அது வந்து ஆற்றை ஒட்டி தான் அந்த கோயில் இருக்குது. உள்ளே வரைக்கும் நீங்கள் வரணும். அப்படி வந்தீங்கன்னாக்கா பஸ்ஸு போகிற அளவுக்கு வழி இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தாராளமாக வரலாம் இந்த கோயிலுக்கு. ஆட்டோவில் வரலாம், காரில் வரலாம். மிக பழமையான ஒரு ஆலயம்.
இந்த சோழர் காலத்து கோயிலாகவும் இருக்கலாம். இந்த கல்வெட்டுங்களை பார்த்தா அந்த எழுத்துக்கள் வச்சு சொல்லலாம். அம்மனுக்கு தனி சன்னதிங்க பின்புறம். எப்பவுமே உள்ளவே இருக்கும், உள் பிரகாரத்திலே வச்சுருப்பாங்க. வெளி பிரகாரத்தில் அம்மனுக்கு தனி சன்னதி. வந்து பொதுவாக வந்து சில கோயிலுங்க வந்து உள்ளே வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. அவர்கிட்ட நான் கேட்டேன், ஐயர்கிட்ட, தாராளமாக எடுத்துக்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மக்களுக்கு தெரியட்டும், அவங்களும் பயன்பெறட்டும் அப்படின்னு சொன்னார். எல்லா மனசும் எல்லாருக்கும் வரதில்லை. சில பேர் வந்து இங்கே எடுக்காத வீடியோ, அங்கே எடுக்காத சொல்லி வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. ஆனால் இவர் வந்து எனக்கு ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி எனக்காக ஒரு மணி நேரம் அதிகபட்சமாக வெயிட் பண்ணி இந்த வீடியோ போட சொன்னார். ரொம்ப நல்லது, எடுத்து போடுங்க, எல்லாருக்கும் தெரியட்டும் அப்படின்னு சொன்னார். இந்த சிற்ப, அதாவது தூண் இருக்கக்கூடிய சிற்ப ஓவியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான ஓவியங்கள்லாம் இருக்குங்க. அதே மாதிரி கோயிலினுடைய அமைப்புகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாறி தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா அந்தந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பு, இங்கே வந்தால் இந்த சிறப்பு அப்படின்ற மாதிரி கோயிலுக்கு கோயிலுக்கு கொஞ்சம் சிறப்புங்கள் இருக்குது. இதுக்கு முன் வீடியோவும் பார்த்திங்கனாக்கா ஒரு கோயில், சிவ கோயில் தான் எடுத்து போட்டேன் வீடியோ. அதுக்கு அடுத்து இந்த கோயில் தான், அதாவது விஷாரத்தில் ஒரு கோயில் எடுத்தேன். ஒரு சில பேர் வந்து இங்கே வந்து தங்கி பக்கத்தில் எங்கன்னா வாடகை எடுத்து தங்கி கூட சில தோஷ நிவர்த்திகள்லாம் பண்ணிட்டு போகிறேன்னு சொன்னார் அவர். ஏன்னா ஒரு காலத்தில் வந்து கோயிலில் கூட படுத்து தங்குற அளவுக்கு வசதி இருந்துச்சு. இப்போது அந்த மாதிரியான வசதி இல்லை. அதனால் வந்து பக்கத்தில் ஊரில் வந்து தங்கி வந்து கூட வந்து செஞ்சுட்டு போகிறாங்க. ஒரு வாரம் கூட இருந்து தங்கி போகிறாங்க இங்கே. அந்த பரிகார தோஷத்துக்காக வராங்க சில பேர். அப்போது வந்து தங்கி தான் போவாங்கப்பா அப்படின்னு சொன்னார். இப்போ உள் பிரகாரத்துக்கு அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டேன். எனக்கு வந்து இந்த கோயிலை பற்றியான தல வரலாறு பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்டேன். சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவரை பார்க்க போகிறேன்.
இங்கே புதுசாக ஒரு, அதாவது ஏற்கனவே இருந்த தேர் வந்து செதஞ்சு போச்சு. அதுக்காக வந்து புது தேர் ஒன்று செஞ்சுருக்காங்க. அதனுடைய வேலைப்பாடுகள் நடந்திருக்கு. கோயிலில் அங்கங்கே கொஞ்சம் சிதைஞ்சு போனதெல்லாம் வந்து அதனுடைய வேலைப்பாடுகளும் கொஞ்சம் நடந்துங்கன்னு இருக்குது. அதை சீரமைக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு இதில் சிதைவுண்ட இடத்தெல்லாம் வந்து ஆள் வச்சு பூசி ஒரு வழியாக வந்து அதை சரிப்படுத்தி வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு பழமையான ஆலயம் அப்படின்றதுனால இன்னும் மக்களுக்கு தெரிஞ்சு மக்கள் வந்து புழக்கத்தில் இருந்தாக்கா இன்னும் நல்லா இந்த கோயில் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது என்னோடய ஐடியா. ஏன்னா பழமையான ஆலயங்களில் வந்து எப்போவுமே வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுங்கன்னா அது பெரிய விஷயம். ஏன்னா ஒரு 2000 வருஷம் பழமையான ஆலயத்தை இன்னும் கூட பாதுகாத்துன்னுக்குறோம் முடிஞ்ச அளவுக்கு. இந்த மக்கள் தொண்டுன்றது வந்து எல்லாருமே வந்து இந்த ஊரை சார்ந்தவங்களும் சரி, இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்திறனில் இருக்கக்கூடியவங்களும் சரி, முடிஞ்ச அளவுக்கு அவங்க பாதுகாப்பு பண்ணி வச்சுருக்காங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு வேலைப்பாடுகள் இது வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாரோட உழைப்பும் இருக்குது, மக்களோட உழைப்பு. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு சில சிற்பங்கள்லாம் வந்து மாறுபட்டு தான் இருக்குது. அதே மாதிரி வழிபாட்டு முறைகளும் நம்ம போகிற வாசப்படியினுடைய முறைகள் அதுலேயும் கொஞ்சம் விஷயங்கள் வச்சுருக்காங்க. கோயிலினுடைய அமைப்புகளில் ஒரு சில விஷயங்கள்லாம் மர்மமாகவே இருக்குது. அது முன்னோர்கள் வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. இது பாருங்கள், ஒரு மீன் மேலே உட்காந்துங்கிற மாதிரி ஒரு சிலை. இது மாதிரி நான் வந்து பார்த்ததே இல்லை. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஒரு ஆள் வந்து மீன் மேலே உட்காந்து பயணிக்கிற மாதிரி. நிறைய கோயில்களுக்கு போகிறேன், அங்கங்கே ஒரு டிஃப்ரெண்ட் இருந்துன்னே தான் ஏதாவது ஒரு விஷயம். ஆனால் இங்கே வந்து அவர் என்ன சொன்னார்னா, பூஜையை தான் வந்து அதிகமான முறையில் நடக்குது. அதை மட்டும் தெளிவாக சொன்னார். அமாவாசை பூஜை நடக்குது, வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து பூஜை நடக்குது, அந்த மாதிரி சொன்னார். குருக்கள் வந்து இப்போ கடைசியாக சிவலிங்க தரிசனத்துக்கு நான் உள்ளே வந்தாச்சு. இதுதான் கருவறை. இவர்கிட்ட தர வரலாறை பற்றி கேட்டிருக்கேன், அதை சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
தத்புருஷாய நமः, மகாதேவாய நமः, ருத்ரமூர்த்தயே நமः, நமः. வாமதேவமூர்த்தயே நமः. வசிஷ்ட முனிவர், வசிஷ்ட முனிவர் தவமிருந்து சிவனை வழிபட்ட ஸ்தலம். அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற ஸ்தலம். லிங்கம் வந்து ஆறு லிங்கம். வசிஷ்ட முனிவர் திங்கட்கிழமை சோமவாரம் வந்து அருந்ததியை மனைவியாக பெற்றிருக்கார். இங்க உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கிறவங்களாம் ஆயுள் காலம் முழுக்க அங்கே வழிபடணும். ஷடாரண்ய கஷேத்திரம். ஷட்டுன்னா ஆறு, சப்தம்னா ஏழு. வால்மீகி, வசிஷ்டர், பரத்வாஜர், கௌதமர், அகத்தீஸ்வர், அத்தீஸ்வர், காசியப்பர். இந்த ஏழு கோயில் மகா சிவராத்திரி வந்து தரிசித்தா கைலாச பலன் உண்டு. திருமண திருத்தலம். யாருக்குன்னா திருமணம் நடைபெறலாம். நம்ம ஸ்தலத்துல வந்து 48 நாள் நெய் தீபம் போட்டு வழிபட்டால் திருமணம் நடைபெறும். புத்திரபாக்கியம் இல்லாதவங்க திங்கட்கிழமை தோறும் சுவாமிக்கு தயிர் அபிஷேகம் பண்ணால் புத்திரபாக்கியம் கிடைக்கும். யாருக்கெல்லாம் கடன் தொல்லை இருக்குது, அவெல்லாம் வந்து வழிபாடு பண்ணால் கடன் தொல்லை நிவர்த்தியாகும். நிம்பம், நிம்பம் என்றால் வேம்பு, புரம் என்றால் ஊர். வேம்பூர். இது காலப்போக்கில் வேப்பூர் ஆயிடுச்சு. விஷாலை எட்டிக்காடு, வேப்பூர் வேப்பங்காடு, புதுப்பாடி மாமரக்காடு, காரை காரைக்காடு, உடுமலை உடுமலைக்காடு, வன்னிமேடு வன்னிக்காடு. பக்கத்தில் சீர்நதி சொல்லுகிற பாலாறு, வெள்ளை நிறை முடியாத சொல்லுவாங்க, பால் போல சதா தண்ணி போயிட்டே இருக்கும் அந்த காலத்தில். இந்த ஆறும் இந்த காடும் சேர்ந்த ஆற்காடுன்னு பேர் வந்தது. 1106ஆம் ஆண்டு குலோத்துங்க சோழனால் வீர அம்சன் என்ற பட்டம் பெற்று இந்த திருக்கோவிலுக்காக பங்குனி உத்தரத்துக்காக மானியம் கொடுத்துருக்காங்க. வசிஷ்ட முனிவர் ராமருக்கு குரு. காஞ்சி மாநகரத்தில் சுவாமி திருக்கல்யாண தரிசனம் பண்ண வந்ததுக்காக இந்த ஆறு முனிவர்களும் அமைதியான சூழ்நிலை வடகரை தென்கரையில் நின்ற கோலம் தவம் பண்ணியிருக்காங்க. வடகரையில் அமர்ந்த கோலம் தவம் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப விசேஷமான திருக்கோவில். ஷடாரண்ய கஷேத்திரத்தில் முக்கியமான ஸ்தலம் வசிஷ்டர் ஸ்தலம். எல்லா அடியார் பெருமக்களும் வந்து தரிசனம் பண்ணுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். சிவாய நம. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.
ரொம்ப நன்றி ஐயா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு கோயில் வீடியோவில் நம்ம சந்திப்போம்.